இந்த ரெண்டு சம்மையும் பாருங்கள். இது வந்து ரேஷியோட டைப் ஒன்றுன்னு வந்து வச்சுக்கலாம். இது வந்து சிம்பிளாக மூணு ஸ்டெப்ஸில் வந்து சால்வ் பண்ணிவிடலாம். இந்த sums எல்லாத்தையும் நான் வந்து tnpsc previous year question பேப்பர்ஸில் வந்து எடுத்தேன். இதே மாதிரி sums வந்து rrb லையும் சரி ssc லையும் வந்து கேட்குறாங்க. ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா லைக்கு ஷேர் எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சம்ஸை எல்லாத்தையும் நான் வந்து கொஸ்டின்ஸாக வந்து கலெக்ட் பண்ணி சாட் ஜிபிடி மூலியமாக அதை வந்து என்னோடய பிளாகில் வந்து வச்சுருக்கேன். என்னோடய பிளாகோட ஐடியா வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து தரேன். உங்களுக்கு வேணும்னா போயிட்டு வந்து டவுன்லோட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு சம்மை வந்து சால்வ் பண்ணலாம். என்ன தந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் is to Y வந்து ரெண்டு is to மூணா, அதே மாதிரி வந்து ஒய் is to Z வந்து அஞ்சு is to ஏழாம். அப்படின்னா வந்து எக்ஸ் இஜெட் வந்து என்னென்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸு ஒய் இஜெட் வந்து போட்டுக்கணும். சரிங்களா? இப்போது இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு டேஸு, இது வந்து செகண்ட் டேஸு, இது வந்து தேர்ட் டேஸு. இந்த ரெண்டு டேஸையும் இது பண்ணோம்னா மூணாவது டேஸில் வந்து ஆன்சர் வந்து எழுதலாம். இப்போ ஃபஸ்ட்டு டேஸில் வந்து என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் is to Y, ரெண்டாவது டேஸில் வந்து என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா ஒய் is to Z. சரிங்களா? இப்போது இதை பாருங்கள், எக்ஸுக்கு நேராக வந்து இது இருக்குது, ஒய்க்கு நேராக வந்து இது இருக்குது, ஒய்க்கு நேராக இது இருக்குது, இஜெட்டுக்கு நேராக வந்து இது இருக்குது. இதை வந்து அப்படியே வந்து எழுதிக்கலாமே. ஸோ வந்து ஃபஸ்ட்டு டேஸில் வந்து என்ன எழுதணும், எக்ஸுக்கு நேராக என்ன இருக்குது, ரெண்டு இருக்குது, ஒய்க்கு நேராக வந்து என்ன இருக்குது, மூணு இருக்குது. ரெண்டாவது டேஸில் வந்து என்ன எழுதணும், ஒய்க்கு நேராக வந்து அஞ்சு இருக்குது, இஜெட்டுக்கு நேராக வந்து ஏழு இருக்குது. சரிங்களா? அப்போ இங்கே எம்டியான ஸ்பேஸில் இதுக்கு பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை தூக்கி வந்து எழுதிடணும். ஓகேவா? ஸோ வந்து இந்த மாதிரி வந்து எழுதிடணும். எழுதிட்டோம்னா செகண்ட் ஸ்டெப் வந்து ஓவர். தேர்டு ஸ்டெப் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதையும் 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 இதை இதையும் பெருக்கி எழுதணும். ரெண்டு அஞ்சு பத்து, மூவஞ்சு பாஞ்சு, மூவேழு இருபத்தி ஒன்று. ஸோ வந்து இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா X is to Y is to Z. சரிங்களா? இதுக்கு நிறையா ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது. ஆனால் ஷார்ட்கட் சைட் போனீங்கன்னா நிறையா குழப்பங்கள் வந்து ஏற்படும். ஸோ வந்து அதை வந்து நம்ம வந்து இது பண்ணிக்க வேண்டாம். இப்போ வந்து இங்கே வந்து என்ன கேட்டிருக்காங்க, எக்ஸும் இஜெட் வந்து கேட்டிருக்காங்க இல்லைங்களா? ஸோ வந்து ஆன்சரில் பாருங்கள், எக்ஸுங்கிற இடத்துல வந்து பத்து இருக்குது, இஜெட்டுங்கிற இடத்துல வந்து இருபத்தி ஒன்று வந்து இருக்குது. அப்போ எஸ் is to Z வந்து எவ்வளோ, பத்து is to இருபத்தி ஒன்று. இதை உங்களால் சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சதுன்னா சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ரேஷியோ பேசிக் ரூல்ஸ்னு சொல்லிட்டு வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் எப்படி சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ரெண்டுத்தையும் வந்து ஒரே வாய்ப்பாட்டனால வந்து சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா வந்து சிம்பிளிஃபை வந்து பண்ண முடியும். ஓகேவா? ஸோ வந்து இது வந்து ரெண்டு ரேஷியோ தந்துட்டு ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா. இதே மூணு தந்தாங்கன்னா அதையும் சால்வ் பண்ணி பார்த்துடலாமா? இப்போ பாருங்கள், ரெண்டாவது சம்ம பாருங்கள். ஏ is to be வந்து ஆறு is to அஞ்சு, பி is to C வந்து அஞ்சு is to எட்டு, சி is to D வந்து ஏழு is to ஒம்பது. அப்படின்னா வந்து ஏ is to D வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன, ஏபிசிடி வந்து எழுதிக்கணும். இங்கே வந்து மூணு இது தந்திருக்கனால நம்ம வந்து மூணு டேஷ் வந்து போட்டுக்கணும். மூணு டேஷ் வந்து போட்டுக்கணும். நாலாவது டேஷில் வந்து ஆன்சர் வந்து வந்துடும். A is to B, B is to C, C is to D, A is to B is to C is to D. சரிங்களா? இப்போ வந்து ஏவுக்கு நேராக வந்து என்ன இருக்குது, பிக்கு நேராக என்ன இருக்குது, பிக்கு நேராக என்ன இருக்குது, சிக்கு நேராக என்ன இருக்குது, சிக்கு நேராக என்ன இருக்குது, டிக்கு நேராக என்ன இருக்குது, இதை வந்து பார்த்துக்கோங்க. என்னடா இவ்வளோ பெருசாக சம் போகுதுன்னா வந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து எழுத பழகிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி வந்து எழுதிக்கிட்டோமா? இப்போ வந்து இங்கே பாருங்கள், ரெண்டு ஸ்பேஸ் வந்து காலியாக இருக்குது எல்லா இடத்துலையுமே. அப்போ ரெண்டு ஸ்பேஸ் காலியாக இருக்கும்னா ஒன்றுமே ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ இந்த அஞ்சை தூக்கி இங்கே போடுவீங்களா? இங்கே போட்டிங்கன்னா இங்கே வந்து அஞ்சு வந்துடும். அப்போ இதுக்கு பக்கத்தில் இருக்க நம்பர் தானே வரணும். அப்போ வந்து இங்கேயும் வந்து அஞ்சு வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ வந்து இங்கே வந்து இந்த அஞ்சை தூக்கி போட்டிங்கன்னா இங்கே வந்து அஞ்சு வந்து வந்துடும், இங்கே வந்து எட்டு வந்து வந்துடும். ஏழுக்கு அதே மாதிரி தான். இங்கே ஏழை தூக்கி போட்டிங்கன்னா அப்போ இதுக்கு பக்கத்தில் இருக்க நம்பர்னால் கண்டிப்பாக இங்கேயும் ஏழு தான் வரும். சரிங்களா? ஸோ வந்து இப்போ வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தேர்டு ஸ்டெப்பு இந்த மூணுத்தையும் வந்து பெருக்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் வந்து மூணுத்தையும் வந்து பெருக்கணும். ஆனால் இதுலேயும் ஷார்ட்கட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏடி தான் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம மூணுத்தையும் பெருக்கி அதை சுருக்கி போட்டுட்டு இருக்கிறதுக்கு ஏவையும் டிஐயும் மட்டும் பெருக்குனா போதும். அப்போ ஏஐயும் டிஐயும் பெருக்குங்க. ஐயா முப்பது, மூவேழு இருபத்தி ஒன்று, அப்போ வந்து இரநூத்தி பத்து. அப்போ ஐஎட்டு நாற்பது, நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு, ஜீரோ முந்நூற்றி அறுபது. இது ரெண்டுமே வந்து பத்தால் அடிக்கலாம். ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, பதிமூணு முப்பது, பதினொன்று மூணு முப்பத்தி மூணு, பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு. ஸோ வந்து A is to D is equal to seven is to twelve. சரிங்களா? இதுதான் வந்து ஆன்சர். இந்த மாதிரி நூறு கொஸ்டின்ஸ் வந்து என்னோடய பிளாகில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் தரேன். அந்த கொஸ்டின்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாட் ஜிபிடியை வச்சு ப்ரீவியஸ் இயரில் வந்து rrb, ssc, அப்புறமேட்டு tnpsc யில் வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுக்க சொல்லியிருக்கேன். ஸோ வந்து அந்த கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து லிங்க் இருக்குது, நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணி வந்து பாருங்கள்.